வணக்கம் மீண்டும் ஒரு பாடலுடன் உங்களுடன் நான் எங்கள் தங்கராஜா படத்திலிருந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் மஞ்சுளா விஜயகுமார் நடித்த படத்திலிருந்து ஒரு பாடல் இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை இதயத்தில் விழுந்தது திருமணமாலை உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம் உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம் இருவரின்பதே இல்லை இனி நான் ஒருவர் உண்மை இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை இதயத்தில் விழுந்தது திருமணமாலை உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம் உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம் இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை உம் இருவர் என்பதே இல்லை இனாம் ஒருவர் இன்பதே உண்மை பாதிக்கண்களை மூடித்திறந்து பார்ப்பதில் இன்பம் பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி இன்பம் ஆ பாதி கண்களை மோடி திறந்து பார்ப்பதில் இன்பம் பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி இன்பம் பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் வித்தையே பள்ளி இன்பம் காலை என்பதே துன்பம் இனிமேல் மாலை ஒன்றுதான் இன்பம் காலை என்பதே துன்பம் இனிமேல் மாலை ஒன்றுதான் தான் இன்பம் இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை இதயத்தில் விழுந்தது மாலை உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம் உலகம் இனி கோலம் இருவரென்பதே இல்லை இனி நாம் ஒருவரென்பதே உண்மை இருவரின்பதே இல்லை இனி நாம் ஒருவரென்பதே உண்மை ஆ இருவரென்பதே இல்லை இனி நாம் ஒருவரென்பதே உண்மை ஆடை இதுவென நிலவினை எடுக்கும் ஆனந்தமயக்கம் அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம் ஆடை இதுவென நிலவினை எடுக்கும் ஆனந்தமயக்கம் அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம் நேரத்தில் காயங்கள் பார்த்து தவிப்பதென்பது கவிதையின் விளக்கம் கவிஞர் சொன்னது கொஞ்சம் இனிமேல் காணப்போவது மஞ்சம் ஆ கவிஞர் சொன்னது கொஞ்சம் இனிமேல் காணப்போவது மஞ்சம் இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை இதயத்தில் விழுந்தது திருமண மாலை உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம் உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம் இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை லால லா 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 லால லா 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 லால லா லா லால லா வணக்கம் மீண்டும் அடுத்த பாடலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்தும் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி இந்த பாடலை ஆதரித்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் டாட்டா பை பை யூ